கொண்டவன கோயிலெனும் குலமகளா அவள் இருப்பா. ஆஹா நல்ல மனசு, ஆஹா தங்க மனசு, தன் முகத்தை பார்ப்பதற்கும் என் முகத்தில் அவ முழிப்பா. ஆஹா ரொம்ப புதுசு, ஐயா கேத்த பரிசு. கார்த்திகையில் வெயில் தருவா, சித்திரையில் மழை தருவா, விண்மீன்கள் சேர்த்து வைத்து வீட்டில் விளக்கேற்றி வைப்பா. தாய போல பாசம் சொல்லி தமிழ் பெண்ணாய் வாழ்ந்திருப்பா. மூக்குத்தி முத்தழகு மூணாம்பிர பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு. பத்து விரல் பூவழகு, பாதம் தங்க தேரழகு, பத்து விரல் பூவழகு, பாதம் தங்க தேரழகு, வானம் விட்டு மண்ணில் வந்த நிலவல்லோ பெண்ணழகு. மூக்குத்தி முத்தழகு மூணாம்பிர பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு.